காலம் வெயில் காலம்ன்றாமல் எல்லா டைம்லையும் பார்த்திங்கன்னா இந்த எறும்பு தொல்லை அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு கார்போரேட்டிங் கிளிப் இருந்தால் போதும், கிச்சன் ரூம் வந்து சூப்பராக வந்து நம்ம வைக்கலாம். மழை காலத்தில் இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள்லாம் ஃபங்கஸ் ஃபார்மாகவும் தடுக்கவும், நம்மளும் போடக்கூடிய நகையெல்லாம் வந்து நல்லா பளபளன்னு இருக்கவும், சாம்பாரில் இதை மட்டும் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். நம்ம வீட்டில் கிடக்கிற பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் சூப்பராக யூஸ் பண்ணலாம். Welcome to my channel. மொதல் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி கார்போரேட்டை சின்னது எடுத்துக்கோங்க. இதுக்குமே வந்து பெருசாக, அதாவது இந்த கார்போரேட்டை விட கொஞ்சம் இன்னும் பெரிய கார்போரேட்டையுமே எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு நம்ம துணி குத்தக்கூடிய இந்த கிளிப் இதில் வந்து கன்குளு இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். ஸோ கீழே பெரிய கார்போரேட்டையும் அதுக்கு மேலே சின்ன கார்போரேட்டையும் ஒட்டிக்கிங்கன்னா இந்த மாதிரி கரண்டியெல்லாம் வைக்கிறதுக்கு கிச்சனுங்க பக்கத்தில் நம்ம சமைக்கக்கூடிய அந்த கரண்டி எல்லாமே வந்து கிச்சனோட கவுண்டர் டாப்பு, அதுக்கப்புறம் வந்து கேஸ் அடுப்புக்கு மேலே வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறனால அங்கங்கே கரை படிஞ்சிருக்கும். ஸோ டபுள் வேலையாயிரும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து நம்ம கரண்டி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பெரிய நீளமான கார்போரேட்டில் 2 கிளிப் இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சமைக்கும் போது ஒரு சில பிளேட்லாம் வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி எடுத்து பக்கத்தில் இருக்கும் போது அதில் இருக்க வந்து கரை எல்லாமே வந்து அந்த கிச்சன் கவுண்டர் டாப் மேலேயும் பட்டுரும். ஸோ இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அப்போ ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது பிளேட்டை வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சிடலாம். அழகாக பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கரண்டியை வந்து கேஸ் அடுப்புக்கு மேலே வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுக்கும் நீங்கள் அழகாக அதை யூஸ் பண்ணலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. மழைக்காலம் ஆரம்பிச்சிச்சினாவே ஒரு சில ஹுட்லான பொருட்கள்லாம் வந்து ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். அது இல்லாமல் கிருமியும் வந்து அதில் அதிகமாக வந்து வந்துடும். ஸோ எப்பொழுதுமே வந்து நீங்கள் இதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ண தான் பார்த்திங்கன்னா லாங் லைஃப் நம்மளுக்கு வரும். ஸோ அதே போல் ஹுட்டிலான ஸ்பூனுமே கொஞ்சமாக வந்து எலுமிச்சை பழம் எடுத்துங்க. இப்போ நான் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து தான் வந்து ஹுட்டிலான இந்த ஸ்பூனையுமே கட்டரையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து லைட்டாக அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு கழுக்கக்கூடாது, மெயின் தண்ணியை போட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு லாங் லைஃப் வரும் இது. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பொதுவாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ண கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு கம்மல் பார்த்திங்கன்னா நல்லா திருவாணி டைட்டாக இருக்கும், இன்னொரு கம்மல் வந்து லூஸாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க இந்த விஷயத்த. ஸோ எப்பொழுதுமே வந்து லூஸாக உள்ள திருவாணியை இந்த மாதிரி பூண்டில் லைட்டாக 4-5 முறை குத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கம்மலில் போட்டிங்க அப்படின்னா அந்த பூண்டுடைய பசப்பசப்பு தன்மை பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ லூஸாகவே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபங்க்ஷன் டைம்லாம் வந்து நம்ம நகையெல்லாம் வந்து வேர் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா பளபளப்பாகவே இருக்காது. சட்டுன்னு குயிக்காக வந்து பளிச்சு நாக்கிற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பாதி தக்காளி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாதி அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நடுவில் இருக்க சீட்ஸ் எல்லாமே வந்து எடுத்துடணும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நான் வந்து சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம போடக்கூடிய அந்த நகையில் வந்து நல்லா நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். இதை வந்து நீங்கள் டொமேட்டோ சாஸ்லேயுமே செய்யலாம். ஸோ கெச்சப்லேயுமே வந்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், என்னுடைய கம்மலுமே செயினுமே வந்து இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் வந்து லைட்டாக வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆயிடுச்சுன்னு நீங்களே பார்ப்பீங்க. ஸோ இது நகை கடையெல்லாம் கொடுத்து நம்ம பாலிஷ் பண்ண கொடுத்தோன்னா அதில் இருக்க வந்து தங்க துகள்களாக இப்போ நகை விற்கிற விலைக்கு பார்த்திங்கன்னா நம்ம பாலிஷ் பண்ணலாம் கொடுக்க முடியாது. ஸோ தங்கமே பார்த்திங்கன்னா கரைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் அழகாக வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக தங்கம் வந்து பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், தேய்ச்சதுக்கப்புறம் வந்து லைட்டாக கழுகிட்டு ஒரு காட்டன் துணியில் தொடச்சி காட்டுறேன். கண்டிப்பாக உங்கள் வீடுகளையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். எப்பவுமே வந்து நம்ம சாம்பார்லாம் வைக்கும்போது வெறும் துவரம் பருப்பு போடாமல் கொஞ்சமாக கூடவே வந்து சிறு பருப்பு போட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா இந்த நம்ம செய்யக்கூடிய சாம்பார் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீண்ட, அதாவது ரொம்ப லாங்காக வரும். ஒரு சில சாம்பார்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் துவரம் பருப்பில் சேரும்போது ஒரு மாதிரி மதியானம் வரைக்கும் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டேஸ்ட்டே போயிடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவுமே வந்து சாம்பார்லாம் வந்து வேக வைக்கிறீங்க அப்படின்னா மெயின் வந்து ஃபஸ்ட்டு பருப்பு வந்து கேஸில் வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. ஸோ கொதிக்க வச்சதுக்கப்புறம் வந்து மேலே ஒயிட்டாக இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை எடுத்து போட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் பருப்பு வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சிங்க அப்படின்னா அதில் வரக்கூடிய அந்த ஒயிட் ஒயிட்டை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளமே வராது. ஸோ எப்பவுமே வந்து சாம்பார்லாம் வந்து நீங்கள் கொதிக்க வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வைக்கக்கூடிய சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கொதிக்கும் போது ஒரு சிலர் வந்து தாளிக்கும் போது பெருங்காயம் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெருங்காயம் போட்டு அதுக்கப்புறம் வந்து தாளித்து ஊற்றுனீங்க அப்படின்னா சாம்பார் வந்து நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக பட்டர் மட்டும் ஆட் பண்ணிடுங்க.
மழைக்காலம் வெயில் காலம் இல்லாமல் எல்லா சமயங்களும் பார்த்திங்கன்னா இந்த எறும்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டு வாசப்படி, அதாவது கதவு ஓரங்களில் ஒவ்வொரு மூலையிலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எறும்பு வந்து தோண்டி தோண்டி மண்ணை வந்து உள்ளுக்கு எடுத்து வெளியே போட்டிருக்கோம். ஸோ நானுமே 4-5 ரெமிடி வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இது லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா சிமெண்ட் வச்சு அடைச்சேன். அப்பையும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்ன ஹோல்ஸ் வழியாக இவ்வளோ மண்ணை வந்து வெளியே தள்ளி விட்டுருக்கு. ஸோ இந்த எறும்புலாம் பார்த்திங்கன்னா கடித்தாலே வந்து வீங்கி போயிடும். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப வந்து பெரிய பெரிய சிவப்பு எறும்பு. ஸோ இந்த எறும்பெல்லாம் எப்படி வந்து வெளியே வராமல் தடுக்கிறது, இந்த மண்ணை அரிக்காமல் தடுக்கிறது அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து இந்த இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணி பார்த்தேன். நிறைய விஷயங்கள் உப்பு தண்ணி, ஸோ நிறையெல்லாம் வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகலை. என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணாத எதனா ஒரு பவுல் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளிலுமே மெயின் பார்த்திங்கன்னா மல்லிகை சாமான் கடைகளில் கூட கிடைக்கும்.
இதை வந்து நம்ம அதில் கொட்டிக்கலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே ஒரு யூஸ் பண்ணாத டூத் ப்ரஷ் தான் எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை யூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தூக்கி போட்டுருங்க, பசங்க கிட்ட வைக்காதீங்க. ஸோ ரொம்ப தூரத்தில் வச்சுருங்க, இல்லை முடிஞ்ச அளவு தூக்கி போடுங்க, தூக்கி போட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து லைட்டாக தண்ணி ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துருக்கணும் நடுவில், அந்த இடத்துல மட்டும் லைட்டாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து அதிகமாக தண்ணி சேர்த்தாலும் தண்ணி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி கொஞ்சமாக இருந்தாலும் மொத்தமாக மிக்ஸ் பண்ணும்போது கட்டி கட்டி ஆயிரும். அதான் நான் வந்து தண்ணி ஊற்றின இடத்துல மட்டும் லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஆக்சுவலி நான் வந்து இது போடுறதுக்கு முன்னாடி வந்து க்ளீன் பண்ணி எடுத்தேன். அப்படி இருந்துட்டும் பார்த்தீங்கன்னா எறும்பு வந்து திருப்பி வந்து மண்ணை நோண்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து இந்த வாசல் பகுதி, ஓரப்பகுதியில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். அந்த மிக்ஸ் பண்ண பேஸ்ட்டை வச்சு ஃபஸ்ட்டு இந்த ஓரப்பகுதியெலாம் வந்து நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். ஸோ தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இதை வந்து நான் க்ளீன் பண்ணிட்டு தான் இதை செய்கிறேன். அப்படி இருந்துட்டும் எறும்பு பாருங்கள் சட்டுன்னு வந்து திருப்பியும் வந்து மண் வெளியே போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு குட்டி ஒரு சொல்லியாக பாருங்கள், மண் திருப்பியுமே வந்து வெளியே போட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் பூசுனீங்க அப்படின்னா சூப்பராக வந்து அந்த ஹோல்ஸ் அடையிறது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து எறும்புமே வந்து மறுபடியுமே வந்து அந்த மண் அரிக்க ஆரம்பிக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டு வாசல் இந்த மாதிரி பண்ணும்போது மழை காலத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு சில எறும்பு இந்த மாதிரி தான் பண்ணுது. ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி தேய்க்கிறதுனால பல்லி, கரப்பாம்பூச்சி, பூரா இந்த மாதிரி கூடி வரவே வராது. அவ்வளோதான். எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி பூசி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்தில் காஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல பார்த்திங்களா, ஸோ இங்கேயுமே வந்து தோண்ட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இங்கேயுமே வந்து நல்லா இந்த மாதிரி பூசி விட்டுறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் பூசி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராக இன்னும் ஜென்மத்துக்கே பார்த்திங்கன்னா அந்த எறும்பு வராது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்குமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், ஃபுல்லாக வந்து பூசி விட்டுட்டேன். இது பெஸ்ட்டு ரெமெடின்னு சொல்லலாம். எறும்பெல்லாம் வந்து எங்கே அதிகமாக தொல்லை இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பண்ணி பாருங்கள்.
அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து ஆயில் பாட்டிலாக இருந்துச்சு அப்படின்னா ஸோ வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. அதுவும் இந்த மெயின் வந்து இந்த புடியுள்ள பாட்டிலாக வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. ஸோ சூப்பரான ஒரு ரீயூஸ் ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் இப்போ வெளியில் காட்டுற மாதிரியே மேல் போர்ஷனில் இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு சில பொருட்கள்லாம் வந்து அடுக்க முடியாது. மெயின் பார்த்திங்கன்னா இந்த முட்டை எல்லாமே வைக்கிறதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பூண்டு, சின்ன வெங்காயம், ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நம்ம இது வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி இதை வந்து நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம வீட்டில் வந்து ஸ்பூன்ஸ்லாம் வைக்கிறதுக்கு, அதாவது நம்ம சமையல் பண்ணக்கூடிய கரண்டிகள், ஸோ இதெல்லாம் வைக்கிறதுக்கு தான் நான் இதை வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஸோ மேல் போர்ஷன் லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா இதை எடுத்து வச்சுருங்க, தூக்கி போடாதீங்க. அதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியா சொல்கிறேன். ஸோ அவ்வளோதான், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்குள்ளே வந்து நான் சொல்லக்கூடிய முட்டை,
பூண்டு, சின்ன வெங்காயம், ஸோ இதெல்லாமே வந்து வைக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால வந்து அழகாக நீட்னஸாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட, ஈவன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நீங்கள் வெஜிடபிள் கொடி போட்டு நீங்கள் அந்த மாதிரி வச்சுருக்கீங்களா, அழகாக நம்மளுக்கு எடுக்கிறதுக்குமே நல்லா வந்து சூப்பராக வந்து வாட்டப்படும். இன்றைக்கி நான் இதை வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்பூன்ஸ்லாம் வந்து வைக்கிறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ரூம்குள்ளே, அதாவது பசங்களோட ஒரு சில வந்து ஆர்கனைசர் திங்ஸ்லாம் வந்து நீங்கள் வைக்கிறதுக்கு கூடிய இதை வந்து ஒரு ஆர்கனைசராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரீயூஸ் ஐடியா, கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அந்த மேல் போர்ஷன் கட் பண்ணோம்ல, ஸோ அதையுமே வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நம்ம பாத்திரம் கழுவக்கூடிய யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஸ்க்ரப்பர்லாம் வந்து இந்த மாதிரி மேலே வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து அழகாக தண்ணி எல்லாமே வந்து வடிஞ்சிரும். நீங்கள் அப்படியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா அதில் வந்து நிறைய வந்து பாக்டீரியாக்கள் ஃபார்ம் ஆகக்கூடும். ஸோ இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா தண்ணி சூப்பராக பார்த்திங்கன்னா வடிஞ்சு கீழே வந்துடும். இதுவுமே நீங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ஹோட்டல்லாம் வந்து எதனா பொருள் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஃபுட் கண்டெய்னர்லாம் கிடைக்கும். ஸோ இதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியா தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து ஆர்கனைசர் வாங்குவோம். ஸோ ஒவ்வொரு விஷயத்துக்குமே பாத்ரூம்லேருந்து, ஹால்லேருந்து, கிச்சன்லேருந்து, ஸோ எதுவுமே வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக கிடக்கிற இந்த ஃபுட் கண்டெய்னர்லாம் வச்சு அழகாக நம்ம ரீயூஸ் ஐடியா பண்ணலாம். இப்போ பாருங்கள், வீடியோவில் காட்டின மாதிரியே ஸோ மேல் போர்ஷனில் வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலே மூடிக்கு மேலே நீங்கள் எதனா ஸ்டிக்கர், வீட்டில் இருக்க பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டிக்கரு, ஸோ இதை வந்து இந்த மாதிரி கம்ஃபர்ட்டில் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதான் இந்த டெடி பீர் எடுத்து தான் ஒட்டியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து டபுள் டேப்பு பேக் சைடில் ஒட்டிட்டு நீங்கள் இதை வந்து உங்களுக்கு தேவையான விருப்பம் உள்ள பகுதியில் நீங்கள் இதை ஒட்டிக்கலாம். இதை வந்து இன்றைக்கி நான் வாஷ்ரூமில் தான் ஒட்டியிருக்கேன். ஸோ இதில் வந்து ப்ரெஷ்ஷஸ்லாம் வந்து போட்டுக்கிறதுக்கு நான் இதை வந்து இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.